உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒன்று Mallavi வைத்தியசாலையில் தொடரும் உயிரிழப்புகள் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இளங்குமரன் அவர்களுடைய ஒரு விஷயம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது சமூக வலையொலிகளில். அது சம்பந்தமாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரத்துக்கும் வந்து எப்படி அவர்களுடைய வரவேற்பு மக்களிடையே இருக்கிறது, இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வாங்க. அப்போ தான் நான் போடுற பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் ஹைகோன் பட்டனை வந்து தட்டி விடுங்க. ஸ்கிப் பண்ணால் வீடியோ பாருங்கள். நான் போடுற வீடியோக்கள் அப்போ தான் வந்து உங்களை வந்து சேரும். உள்ளூராட்சி சபை தேர்தல் என்னும் ஒரு சில நாட்களில் வந்து இடம்பெற போகின்ற நிலையில பல்வேறுபட்ட பிரச்சாரங்கள் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளாலும் விறுவிறுப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அது எல்லா இடமுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சொல்ல முடியாத அளவில் போட்டியாக விறுவிறுப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதில் ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய பிரச்சாரங்களை முழுமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அண்மையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற சாணக்கியன், அதே மாதிரி சுமந்திரன் இருவரும் தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பிரச்சார கூட்டங்களில் காணக்கூடியதாக இருக்குது. இருவரும் தான் பிரச்சார கூட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார். அண்மையில வந்து சாவகச்சேரியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கூட சாணக்கியன் அவர்களை தான் வந்து நாங்கள் பிரச்சார மேடைகளில் காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஸ்ரீதரன் அவர்களையோ அல்லது பதில் தலைவர் சிவஞானம் அவர்களையோ வந்து காண முடியவில்லை. என்னன்னு சொன்னால் அவ்வளவுக்கு ஒரு பிரச்சனையான கட்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் ஆர் என்கிறதே வந்து பெரிய ஒரு பிரச்சனை. இதில் வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே நடந்த திருகோணமலையில். அதுக்கப்புறமாக இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதில் தலைவராக CVK Sivagnanam அவர்கள் இருக்கிறார். ஆனால் அவரையும் வந்து இந்த கூட்டத்தொடர்களில் வந்து காணவில்லை. ஆனால் பிரச்சார மேடைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சாணக்கியன் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா பிரச்சாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில மேடைகளில் இல்லை, ஒரு சில மேடைகளில் இருக்கிறார். இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா மக்களினுடைய எதிர்பார்ப்பு அப்படின்றது, அல்லது மக்கள் வந்து இந்த கூட்டங்களில் வந்து ஈடுபடுகிறார்களா அல்லது மக்கள் இந்த கூட்டங்களில் வருகிறார்களா அப்படின்னு சொல்லி பார்க்க பொழுது அவ்வளவுக்கு அவ்வளவு மக்களினுடைய அளவு வந்து குறைவாகத்தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உட்பூசல், அவர்களுடைய பதவியாசை, அதுக்குள்ள வந்து இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ் தேசிய கூட்டமைப்பை வந்து மக்கள் ஓரங்கட்டி கொண்டு வந்து விட்டார்கள். எங்க ஒரு பழையவர்கள் அல்லது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை தொடர்ச்சியாக நேசிக்கின்ற ஒரு சிலர் மட்டுமே கூட்டத்தொடரில் இருக்கிறதை காணக்கூடியது. அண்மையில கூட இந்த சாவகச்சேரியில் இடம்பெற்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கூட்டத்தொடரில் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 20 பேர் அதுக்கு மேல ஆட்களை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவ்வளவுக்கு அவ்வளவு குறைவாகத்தான் மக்கள் காணப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள் காணப்படுகிறார்கள். உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஒரு காலகட்டத்தில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு பேர் போன இந்த தமிழரசு கட்சி இன்று வந்து இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு வந்து காரணம் அதுக்குள்ள இருக்கின்ற உட்பூசலும் அதுக்குள்ள இருக்கின்ற பதவி ஆசையும் அவர்களினுடைய ஒவ்வொருவருடைய போட்டித்தன்மையும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாத தன்மை. அது மட்டும் இல்லாமல் அண்மையில கூட யாழ்ப்பாணத்தினுடைய அமைச்சராக மீன்பிடி அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருந்தார், நீங்கள் எவ்வளவு கதைக்கிறீங்கள் ஏழுமன்று சொல்லி சொன்னால் ஸ்ரீதரனையும் சுமந்திரனையும் வந்து ஒன்றாக பேச பண்ணி காட்டுங்க, அதுக்கப்புறமாக நாங்கள் உங்களுடைய கட்சிகளை பற்றி நீங்கள் தமிழ் மக்களுக்கு என்ன செய்றீங்கள் என்பதை பற்றியெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட விதமாக கதைக்கின்ற ஒரு நிலைமைக்கு வந்து இன்று தமிழரசு கட்சி வந்திருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனால் பார்க்கலாம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு வந்து எவ்வளவுக்கு வாக்குகள் கிடைக்கிறது அப்படின்றது எல்லாமே வந்து நாங்கள் பொறுமையாக பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். இந்த தமிழரசு கட்சியினுடைய பிரச்சாரங்கள் ஒரு புறம் இருக்க, அண்மையில வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக எங்களுடைய இளங்குமரன் அவர்கள் வந்து சர்ச்சைக்குரிய வகையில பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அண்மையில பேசப்பட்ட ஒரு விஷயம்தான் இலங்கையினுடைய சனத்தொகையினுடைய அளவு பார்த்தீங்கன்னா 2,20,000 பேர் அப்படின்னு சொல்லி சொல்லி பேசிய ஒரு விஷயம் ஊடகங்கள்ல சமூக வலைத்தளங்கள்ல வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவ்வளவுக்கு அவ்வளவு மிமிக்ரியான விஷயங்கள் வந்து பேசப்பட்டு கொண்டது. அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்று இளங்குமரன் அவர்கள் வந்து சொன்ன விஷயம் என்னென்று சொன்னால், தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு தலைவர்னால வந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்படும். அந்த கிளிப், அந்த ஒரு சின்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப சமூக ஊடகங்கள்ல வந்து தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்னென்று சொன்னால், தொடர்ச்சியாக இந்த இளங்குமரன் அவர்கள் வந்து பேசுகின்ற விஷயங்கள் ஒன்றில் அவர் தயாரில்லாத நிலையில வராரா அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கருத்துக்களை வெளியில விடுகின்ற பொழுது அவ்வளவுக்கு அவ்வளவு அவதானமாக கருத்துக்களை வெளிவிட வேண்டும். ஆனால் அவர் அதை தாண்டி கருத்துக்கள் விடுகின்ற பொழுது அந்த விஷயங்கள் சமூக ஊடகங்கள்ல வந்து பேசப்படுகிறது. அந்த விஷயத்தினுடைய வீடியோ வந்து இணைச்சு விடுறோம் பாருங்க, அவர் வந்து பேசுகின்ற விஷயத்தை.
கூட்டமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டது? 2021ஆம் ஆண்டு விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட அமைப்பு அன்று கால கட்டாயம்.
என்பிபி அரசாங்கத்தினுடைய பிரச்சாரங்கள் வந்து இலங்கை பூராவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அண்மையில கூட கிளிநொச்சியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர திசாநாயக்க அவர்கள் வந்து இருந்து பிரச்சாரம் செஞ்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் வவுனியாவில் பிரச்சாரம் செஞ்சார். வவுனியாவில் போய் நின்று கொண்டு நீங்க பூநகரியை யார்கிட்ட கொடுப்பீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். இதுக்கு கூட பாத்தீங்கன்னு சொன்னால் புதிதாக வந்தவர்கள் தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்கள் டாக்டர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தானே கொடுக்க வேண்டும் சொல்லி அதுக்கான டிக்டாக்குகள் அதுக்கான பகிர்வுகள் எல்லாமே வந்து எங்களுடைய சகோதரர்கள் வந்து எடிட் பண்ணி போட்டிருந்த விஷயங்கள் எல்லாமே வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில இலங்கையினுடைய மீன்பிடித்துறை அமைச்சராக இருக்கிற சந்திரசேகரன் ஐயா அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய தலைவருடைய பெயரை பயன்படுத்தி பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தினா, ஆனால் ஒரு காலத்துல வந்து இது பொதுவாக பேசப்படுகிற விஷயம் தான். அதாவது 2009க்கு முற்பட்ட காலங்களில் பேச்சுவார்த்தைகளுக்கு தலைவர் போகின்ற பொழுது அந்த உடன்படிக்கையை வந்து முறிக்க வேண்டும், ரணில் வந்து நாட்டை வந்து தலைவருக்கு கொடுக்க போறார், விற்க போறார், இப்படி பல்வேறுபட்ட பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டு வந்த அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து தலைவரனுடைய பெயரை பயன்படுத்தி மேடைகளில் பேசுகின்ற விஷயமும் வந்து சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்து அண்மை காலங்களாக பேசப்படுறது அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் மீது. அது மட்டுமில்லாமல் இந்த ஜெட்டி சம்பந்தமாக பேசப்பட்ட விஷயத்துல வந்து அவற்றை வார்த்தை பிரயோகம் தவறான விஷயங்களாக பேசப்பட்டது. அதுவும் இப்போ வந்து சமூக ஊடகங்கள்ல பெரிய ஒரு பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஜெட்டி அப்படின்றத வந்து அவர் தவறாக ஒரு உள்ளாடை என்ற பெயராக சொன்னதாக சொல்லப்பட்டு அதுவும் வந்து ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் மீதும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் இடம்பெற்றுக் கொண்டது. தலைவர் பற்றி அமைச்சர் சந்திரசேகரன் அண்மையில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தொடரில் வந்து பேசிய விஷயத்தை வந்து இந்த வீடியோவாக இணைச்சுவரன், அதையும் வந்து கேட்டு பாருங்க. அமைச்சர் வந்து ஒரு காலத்துல தலைவரை பற்றி எவ்வளவு தமிழர்களுக்கு வந்து எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொன்ன அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து தலைவரை பற்றி பேசுகின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஊடகங்கள்ல பேசப்பட்டிருக்கிற தலைவருடைய போரை, அவருடைய துணிச்சலான போரை வந்து நாங்கள் மதிக்க வேண்டும், அவரை போல ஒரு வீரன் வர மாட்டார், அப்படி இப்படி சொல்லுகின்ற விஷயம் நிறைய இருக்கிறது. நீங்கள் பாருங்கள், 2 நிமிஷம் வீடியோ இணைச்சுடன் பாருங்க. பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அது புரியும்.
தாங்கள் தான் பிரபாகரன். என்ன பார்த்துருப்பீங்க, கடந்த காலத்துல ஒரு நேரம் பிரபாகரன் வந்து அந்த நேரத்துல கடற்படை தளபதியோட ஒரு கடற்கரையில சும்மா தூரத்தை அப்படி காட்டி கொண்டிருப்பார். அப்படி போட்டோ. நம்மட அரசியல்வாதிகள் என்ன செஞ்சானுங்க, எங்கேயாவது ஒரு கடற்கரையில் அதே மாதிரி கையை நீட்டி கொண்டு என்ன நினைச்சு கொண்டிருக்காங்க, பிரபாகரனாக அப்படி வர வேலாது. பிரபாகரன் ஒரு பிரபாகரன் தான், ரெண்டு பேர் இயலாது. ஏன்? பிரபாகரன் சரியோ தவறும், அவருடைய அரசியல் எடுத்துக்கொண்டால், அவருடைய பயணத்தை எடுத்துக்கொண்டால் நாங்க கடுமையாக விமர்சிச்சாக்கள் அவர்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனாலும் கூட நாங்க ஒரு விஷயம் இருக்குது, போராட்டம் ஒன்று இருக்குதானே, அந்த போராட்டத்துல அர்ப்பணிப்பு ஒன்று இருக்குதானே, போராட்டத்துல தியாகம் இருக்குதானே, அந்த தியாகத்திற்கு யாரு போராடினாலும் கூட அவர்களுக்கு தலை வணங்குகிறான். ஏன்னு கேட்டா அம்மாமார்களே, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த இடத்துல எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது இந்த கிளாலி கடல் ஏரி எடுத்துக்கொண்டா பல்லாயிரக்கணக்கான எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள், பெண் போராளிகள் உடல்கள் மிதந்த இடம், இரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடிய இடங்கள்.
அவ அந்த வகையில் அன்றைக்கு அவ்வாறான தியாகமிக்க போராட்டத்தை பார்த்து இன்றைக்கு கடந்த காலத்தில் கேளுங்கிற இந்த அரசியல்வாதிகள் கிட்ட, இதற்கு முன்னர் பாராளுமன்ற உறுப்பினருக்கு வாகன பெர்மிட் கிடைச்சு 4 கோடி 3 கோடி வித்தானு. கேளுங்க, உங்களுடைய ஆக்கள் வருகின்ற பொழுது நீ யாருக்கு பார் பெர்மிட்டை வித்த, யாருக்கு கார் பெர்மிட்டை வித்த என்று கேட்டு பாருங்களேன். ஒரு சிங்களவருக்கு. இன்னொருத்தர் பெரிய மாளிகை ஒன்று கட்டி கொண்டிருக்கிறார் யாழ்ப்பாணத்தில். யார் வேலை செய்யறது? எல்லாம் சிங்கள ஊழியர்கள். வெளியில வந்துட்டோம், இங்க சிங்கள விடக்கூடாது, சிங்கள முக்கிய ஆதிக்கம் இருக்கின்றது என்ற வகையான கூற்றுக்களை முன்வைக்கின்றவர்களாக இருக்கின்றார். அதனால் நாங்கள் ஒரு விடயத்தை மாத்திரம் தெரிந்து கொள்ள வேண்டும், வேறு எதுவுமல்ல. அப்ப அந்த வகையான அர்ப்பணிப்பு தியாகங்களை செய்யறதுக்கு இங்க இருக்கின்ற எந்த ஒரு தமிழ் கட்சி அரசியல் தலைவருக்காவது இருக்குதா? கூட தேவையில்ல. தங்களுடைய சமூகத்துக்கு வழிகாட்டுறதுக்கு அந்த அர்ப்பணிப்பு அந்த தியாகங்கள் இருக்கின்றதா என்று தேடி பார்த்தால் கிடையாது.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் வடமராட்சி பருத்தித்துறையிலே வந்து அங்கே வந்து போயிட்டு வேட்பாளரை அறிமுகம் செஞ்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் எங்கே என்று சொன்னால் பூநகரி பகுதிகளில் எல்லாம் போய் வந்து வேட்பாளர் அறிமுகம் செஞ்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் மக்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வர வேண்டும், தங்களோடு நேரடியாக பேச வேண்டும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அது மட்டும் இல்லாமல் போகிற இடம் எல்லாமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கான அவ்வளவு வரவேற்புகளுமே வந்து கிடைத்தது. இதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. டாக்டர் அர்ச்சுனாவை அவ்வளவுக்கு நேசிக்கின்றார்கள். ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவை வந்து தேடுகிறார்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அண்மையில பருத்தித்துறை வரணி பகுதிகளில் இடம்பெற்ற பிரச்சனைகள் எல்லாம் டாக்டர் அர்ச்சுனாவை தேடுகிறார்கள். ஆனால் இதுல வந்து இன்னொரு விஷயம், டாக்டர் அர்ச்சுனாவுடைய முகநூலில் பார்த்த விஷயம் தான், சில இடங்கள்ல ஒரு விஷயத்துக்காக வந்து நீங்கள் ஒரு நொத்தாரிசை பிடிச்சு கொண்டால் அது வந்து நீங்கள் ஒரு ஆதாரபூர்வமாக நீங்கள் அதனை வந்து எழுத்து மூலங்களாக ஒரு விஷயங்களை தாங்குவோம் அப்படின்ற பொழுது ஒருவருமே வந்து அதில் வந்து இணைந்து கொள்கிறார்கள் இல்லை. என்ன காரணம் சொன்னால் தங்கள் மீது வழக்கு வந்து விடுமோ அப்படின்ற காரணத்துக்காக வந்து மக்கள் பிரச்சனைகள் இருந்து விலகி நிற்பதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவுடைய பேரை சொல்கின்ற அதே நபர்கள் சாட்சியமாக நீங்கள் வருவீங்களா அப்படின்னு கேட்கின்ற பொழுது அவர்கள் தவறி நிற்கிறதுனால வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய முகநூலில் சொல்கிறார், இதனால தான் தான் வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து மக்களுக்காக குரல் கொடுப்பதற்கு பின்னிக்க வேண்டிய ஒரு காரணத்துக்குள்ள வந்து நான் தள்ளப்பட்டிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் தொடர்ச்சியாக சொல்கிற விஷயம் தான், இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரும் சரி பின்னரும் சரி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து மக்கள் என்ன சொல்கிறார்கள், மக்களினுடைய வார்த்தைகளை நம்பித்தான் இத்தனை வழக்குகளையும் வாங்கி வச்சிருக்கிறார். அத்தனை வழக்குகளுக்கும் காரணம் மக்களாகிய நீங்களாக தனிப்பீங்கன்னு சொன்னால் தனக்கான வழக்குகள் ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு வழக்கு இருக்கிறது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் இடம்பெற்ற விபத்து வழக்கு. அதை தவிர வேறு எந்த ஒரு வழக்குகளுமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்த வழக்குகள் அத்தனையும் மக்களாகிய உங்களால் வந்த வழக்குகள். ஆனாலும் நீங்கள் வழக்குகள் கொடுக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்கின்ற மாதிரி நீங்கள் எழுத்து மூலமாக கொடுப்பது மட்டுமில்லாமல் சாட்சியங்களாக நீங்கள் மாற வேண்டும் அப்படின்றதை வந்து இது சொல்றார். என்ன காரணம் என்று சொன்னால், சாட்சியங்கள் இல்லாத விடத்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பொய் சொல்கின்றார் என்கின்ற ஒரு விஷயம் வரும், ஒரு பிரச்சனை வரும். அதனால அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய தலையில போவது மட்டுமில்லாமல் அவர் மேல அளவுக்கு அதிகமான வழக்குகள் குவிக்கப்பட்டு அவர் வந்து வழக்குகளுக்கு திரிவாரே ஒழிய மக்களுக்கான சேவைகள் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பார். அதுல மக்களாகிய நீங்கள் பிரச்சனைகளை அவரிடம் முன்வைக்கின்ற போது அதுக்கான ஆதாரங்களாகவும் சாட்சியங்களாகவும் நீங்கள் மாற வேண்டும் அப்படின்றதுல வந்து உறுதியா இருங்கோ அப்படின்றத வந்து இந்த வேலை சொல்லிக்கொண்டு, டாக்டர் அர்ச்சுனாவினுடைய சுயேட்சை குழு எங்கெங்கெல்லாம் வந்து வாக்கு சேகரிக்கிறதோ அங்கெல்லாமே வந்து அவர்களுக்கான வாக்குகளை நீங்கள் வந்து அளிச்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தேவைகளை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோ அவருடைய கட்சியினர் அவரை சார்ந்தவர்களோ வந்து பாராளுமன்றத்தில் முன்வைப்பதும் இல்லாமல் உங்களுடைய கிராமப்புறங்களை வந்து உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிகளுக்கு வந்து அவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள் அப்படின்றத வந்து இந்த வேளையில ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். Mallavi வைத்தியசாலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட உயிர் கொலைகள் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக மக்கள் எவ்வளவோ முறைப்பாடுகளை வந்து செஞ்சிருக்கார்கள். டிசிசி கூட்டத்தில் வந்து கூட டிசிசி தலைவர்களிடம் இது சொல்லப்பட்டிருக்கிறது, அண்மையில் அமைச்சர்களிடம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட பிரச்சனை வந்து சொல்லுகின்ற அந்த பேசுகின்ற நபர்கள் மீது அங்கே தனி தனி தாக்குதல் நடத்தப்படுவதாக சொல்லப்படுது, அவருடைய உயிர்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக சொல்லப்படுது. அண்மையில் ஒரு இடத்துல வந்து மக்கள் பேசுகின்ற பொழுது பகிரப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு பாடசாலை பிள்ளை வந்து காயங்களோடு வைத்தியசாலை செல்கின்ற பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து சிகிச்சை அளிக்கப்படுவதில்லை, அல்லது வைத்தியர் வந்து அந்த இடங்களில் வந்து சரியான வகையில் முதலுதவி வழங்குவதில்லை. அது மட்டும் இல்லாமல் அங்கே வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற தாதியர்களுக்கு கூட முதலுதவி எப்படி செய்வது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு அவசரத்துக்கு போகின்ற பொழுது ஒட்சிசன் வயரை வந்து எங்கே கொழுவது, எங்கே வந்து ஒட்சிசன் லைனை வந்து கொடுப்பது அப்படின்ற விஷயங்கள் கூட அவர்களுக்கு சரியான வகையில் தெரியவில்லை. பாம்பு கடிக்கு போகின்ற பொழுது 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலம் வச்சிருந்து கூட அதுக்கப்புறம் தான் முதலுதவி கொடுக்கிறார்கள். முதலுதவி உதவி கொடுத்து விட்டு அதுக்கப்புறமா கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றுகிறார்கள். கிளிநொச்சி வைத்தியசாலையில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி யாழ் போதனா வைத்தியசாலையை மாற்றுகிறார்கள். யாழ் போதனா வைத்தியசாலை போனதுக்கு அப்புறமா அந்த அங்கே வந்து உயிரிழப்பு வருகிறது. இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் வந்து ஒரு 2 பெண் குழந்தையுடைய தாயாருக்கு வந்து ஏதோ ஒரு வருத்தம் காரணமாக Mallavi வைத்தியசாலை கொண்டு போய் சேர்க்கின்ற பொழுது அவர்கள் வந்து அங்கே அதுக்கான சரியான சிகிச்சை அளிக்காத விடத்து அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி வைத்தியசாலையில் மாற்றிய பொழுது அங்கே இறப்பு இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுது. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் Mallavi வைத்தியசாலையில் இருக்கின்ற வைத்திய நிர்வாகங்கள் மீது பொதுமக்கள் முன்வைக்கிறார்கள். இது சம்பந்தமாக கேட்க போவர்கள் மீது தனிமை நபர் தாக்குதல் வந்து இடம்பெறுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் வந்து தங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அந்த குறிப்பிட்ட சகோதரர்கள் சொல்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், இதனால வந்து தாங்கள் இதனை வெளியில கொண்டு வருகின்ற பொழுது பல்வேறுபட்ட சிக்கல்களை நோக்குவதாக, நாங்கள் சமூகத்துக்கு தொண்டு செய்கின்ற வகையில் அந்த ஈடுபட்டால் தங்களுக்கு பின்னாலே தங்களுடைய குடும்பம் தங்களை நம்பி இருக்கிறது. அதனால வந்து அவ்வளவுக்கு உயிர் அச்சுறுத்தலையும் மீறித்தான் நாங்கள் இந்த விஷயங்களை வந்து வெளியில கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக தாங்கள் உரிய அதிகாரிகளுக்கு நடவடிக்கை எடுப்பதற்காக சொல்லியும் உரிய அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கைகள் எடுத்ததாகவும் தெரியவில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் விஷயங்கள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாக தகவல்கள் தெரிந்தவர்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்கு தெரிவிங்க. இது சம்பந்தமாக நிச்சயமாக நாங்களும் முடிஞ்ச வரை என்ன எனக்கு தகவல்கள் கிடைக்கின்ற தகவல்கள் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா குறிப்பிட்ட சகோதரர்களிடம் வந்து நான் இது சம்பந்தமாக வீடியோ ஆதாரங்கள் கேட்டிருந்தேன், அவங்க வந்து அனுப்புறதாக சொல்லியிருந்தாங்க. கிடைச்சால் அந்த வீடியோ ஆதாரங்களோடு உங்களோட பகிர்ந்து கொள்வேன். மீண்டும் அடுத்த பகிர்வில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.